எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஆர்த்தி பெருமாள். எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகுது. நான் கிளாசிக்கல் அக்குபஞ்சரிஸ்ட் கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்கேன். நான் பேட்ச் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அது மூலமாக தான் சித்தர் வாழ்வியல் கோர்ஸ் எடுத்து படிக்க முடிஞ்சது. சித்தர் வாழ்வியல் கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன விஷயம்னா, நம்மளுடைய பாடி டைப்பு, வாதம், பித்தம், கபம்ன்ற அடிப்படையில் நம்மளை எந்த மாதிரியான பாடி டைப்பு, நமக்கு எந்த மூலிகைகள் யூஸ் ஆகும், இந்த பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி மூலிகைகள் பிரயோகிக்கிறது, என்ன மாதிரி எண்ணெய் குளியல் எடுத்துக்கலான்ற விஷயத்த கல்பனா மேம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் நெக்ஸ்ட்டு வந்து பாரம்பரிய வழிமுறைகளுக்கான வரக்கூடிய ஒரு எண்ணெய் குளியல், அது செகண்ட் ஒன். எண்ணெய் குளியல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையிலன்ற விஷயத்த மேம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. நம்ம மறந்து போன ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. எந்தெந்த பாடி டைப்பு எந்தெந்த மாதிரியான எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணுன்ற, எந்த டைமில் எடுத்துக்கணுன்ற விஷயத்த ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு மூலிகைகள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் மூலிகைகள் நான் வளர்த்துட்ருக்கேன். இதுக்கும் மேலே நிறைய மூலிகைகள் இருக்குது. அது வந்து நம்ம மருதமலை ஐயா வந்து சொல்லி கொடுத்ததுல வந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். எங்களை ஒரு அழகாக வடிவமைச்சு எங்களை ஒரு நாங்களும் எதையும் சாதிக்க முடியுன்ற எண்ணத்தை எங்களுக்கு வலுவாக நம்பிக்கையும் கொடுத்தது நீங்கள் தான். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.